குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் அபுதாபி ஏரியாவில் ஒரு வெளிநாட்டு நபர் தூக்கப்பட்டு தற்கொலை, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் குடிமகனிடம் சுமார் பதினஞ்சாயிரம் குவைத்தினரை மோசடி செய்த வெளிநாட்டு நபர். அடுத்து குவைத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்காம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் போலீசார் போதைப் பொருள் கடத்திய குற்றத்திற்காக ஒரு குவைத் குடிமகன் மற்றும் ஒரு வெளிநாட்டு நபரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். அவர்களிடமிருந்து சுமார் ஒரு கிலோ கஞ்சா, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சைக்கோபிஸ்ட் மாத்திரைகள் மற்றும் இரண்டு துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் நாட்டில் வருகின்ற வெள்ளிக்கிழமை பரவலாக மழை பெய்யலாம் என குவைத் வானிலை ஆய்வாளர் ஃபகத் அல் ஒத்தைபி கூறியுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் குடிமகன் ஒருவரிடமிருந்து சுமார் பதினஞ்சாயிரம் குவைத் தினாரை மோசடி செய்த குற்றத்திற்காக வெளிநாட்டு நபரிடம் குவைத் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்த செய்தி, குவைத் எண்ணெய் நிறுவனத்தில் டீசலை திருடி சாலையில் லாரி ஓட்டுநர்களுக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் குவைத் குடிமகன் மற்றும் அவருடன் பணிபுரிந்த இரண்டு இந்திய தொழிலாளர்களை காவலில் வைக்க விசாரணை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அடுத்த செய்தி, நேற்று காலை குவைத் அபுதாபி பகுதியில் உள்ள ஒரு பண்ணை வீட்டில் வெளிநாட்டில் இருந்து வந்த தொழிலாளி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் இறந்து கிடந்துள்ளார். போலீஸ் விசாரணையில் அவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.